அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ் அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யஹ்யா உலூமித்தீனுடைய கிதாபிலே என்ன குறிப்பிடுகிறார்கள் என்பதை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த யஹ்யா உலூமித்தீன் எனும் இந்த கிதாபை 4 பகுதிகளாக பிரித்து எழுதியிருக்கிறாங்க. அந்த 4 பகுதிகளில் முதலாவது பகுதி ருபுல் இபாதத், வணக்கங்களின் பகுதி என்பதாக பிரிச்சாங்க. அந்த வணக்கங்களின் பகுதி என்பதில் ஒரு 10 பாடங்களை கொண்டு வராங்க. அந்த 10 பாடத்துல முதல் பாடமாக கிதாபுல் இல்ம், கல்வி சம்பந்தப்பட்ட பாடம் என்பதாக கொண்டு வராங்க. ஏன் எல்லா அந்த ருபுல் இபாதாத், இபாதத்துடைய முதல் பகுதியாக கிதாபுல் இல்மை வச்சாங்க என்பதாக பார்த்தோம்னா, எல்லா வணக்கங்களுடைய தலையாய விஷயம் கல்விதான் என்பதற்காக முதலாவதாக கிதாபுல் இல்மை வைக்கிறாங்க. இந்த கிதாபுல் இல்முல ஒரு 7 விதமான பாடங்களை கொண்டு வராங்க. அதுல முதலாவது பாடமாக கல்வியின் சிறப்பு, கற்றுக்கொள்வதன் சிறப்பு, கற்றுக் கொடுப்பதன் சிறப்பு என்பதிலிருந்து ஆரம்பித்து அதனுடைய 7வது பாடமாக அறிவின் சிறப்புகள், அறிவுனா என்ன, அறிவினுடைய சிறப்புகள் என்ன, அதனுடைய வகைகள் என்ன என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த வகையில இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிதாபுல் இல்ம இதோடு நிறைவு செய்து கொள்கிறாங்க. ஒவ்வொரு கிதாபுகளுக்கும் ஷரஹாக, அதனுடைய விளக்க உரையாக எழுதுவாங்க. அதுல யஹ்யாவுடைய ஷரஹாக இத்ஹாஃபு சாதத்தில் முத்தகீன் என்பதாக ஒரு கிதாபு. அந்த கிதாபுடைய ஆசிரியர் அவங்க இதனுடைய விளக்க உரைகளை எழுதி கொண்டே வரும் பொழுது கிதாபுல் இல்முடைய முடிவுல நான் இதனுடைய முடிவுரையாக ஒரு 10 செய்தியை நான் குறிப்பிட வேண்டும் என்பதாக ஒரு 10 செய்தியை கொண்டு வராங்க. அந்த 10 செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். அதுல மிக முக்கியமான சில செய்திகளை மட்டும் பார்த்து கொண்டு வருகின்றோம். மூன்றாவது செய்தியாக சென்ற தொடர்களில் பார்த்தோம், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபிமொழிகள்ல ஒரு பிரபலியமான நபிமொழி அக்ஸரு அஹ்லில் ஜன்னதி அல் பல, சுவனவாதிகளிலே மிக அதிகமான நபர்கள் அறிவற்றவர்கள் என்பதாக வருது. இதனுடைய விளக்கம் என்ன என்பதாகவெல்லாம் சென்ற தொடர்களில் பார்த்தோம். அடுத்தபடியாக நான்காவது விஷயத்தை விட்டுட்டு அஞ்சாவது விஷயம் என்ன சொல்றாங்க என்பதாக பார்க்கலாம். ஐந்தாவது செய்தியாக அவங்க கொண்டு வர்றது, பெரும்பாலும் அறிவும் நம்முடைய ஆசைகளும் ஒன்றோடு ஒன்று முரண்பட்டு கொண்டே இருக்கிறது, இது ஏன் என்பதாக விளக்குவதற்காக அவங்க சில செய்திகளை கொண்டு வராங்க. பெரும்பாலும் அறிவு சொல்றத ஆசைகள் கேட்பதில்லை, ஆசைகள் பெரும்பாலும் அறிவுக்கு மாற்றம் செய்வதை தான் விரும்புது. இப்படியெல்லாம் வருது, நம்முடைய மனோ விஷயங்கள் எல்லாம் இப்படி நிகழ்கிறது, இதற்கு என்ன காரணம் என்பதாக அது சம்பந்தமான சில விளக்கங்களை கொண்டு வராங்க. அதனுடைய விஷயங்களை தான் ஆரம்பமாக சூரத்து சாதிலே அல்லாஹ் தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இட்ட ஒரு கட்டளையை திருமறை வசனத்துல பதிவு செய்யறான். அதை பார்த்தோம். வலா தத்தபிஇல் ஹவா ஃபயுலில்லக அன் சபீலில்லாஹி, நபியே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் உங்களது மனோ இச்சைகளை பின்பற்றி வாழாதீர்கள். அப்படி பின்பற்றினீர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் அது உங்களை வழி கெடுத்து விடும் என்பதாக சூரத்து சாதிலே அல்லாஹ் தஆலா அந்த பதிவை கொண்டு வருகின்றான். அந்த திருமறை வசனத்தையும் பார்த்தோம். அதற்கு பிறகு புர்தா ஷரீஃபிலே இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நமக்கு சில விளக்கங்கள், சில அறிவுரைகளை சொல்றாங்க. இந்த ஹவா நப்ஸ், இந்த ஆசைகள் என்பது எவ்வளவு கடுமையானது, அது எப்படி வளர்கிறது என்பதாகவெல்லாம் சில செய்திகளை சொல்லி சொன்னாங்க. இந்த நப்சு என்பது குழந்தையை போன்றது. அந்த குழந்தையில நம்ம சின்ன சின்ன விஷயங்கள், அந்த குழந்தையை ஆசைப்படக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாவற்றிற்கும் அதை அனுமதிக்காமல் அதற்கு எது எதுவெல்லாம் தீங்கு தருமோ அந்த விஷயங்களிலிருந்து நாம் கண்டிப்போடு அவைகளை தடுத்து நிறுத்திவிட வேண்டும். அப்படி தடுத்து நிறுத்திவிட்டால் சின்ன வயதிலேயே அது அந்த தடுத்து நிறுத்தியதன் மீதே பழகிவிடும். இல்லாவிட்டால் அது வாலிபம் அடைந்தாலும் அதே விஷயங்களை கேட்டுக்கொண்டே இருக்கும். உதாரணமாக பால்குடி, இந்த பால்குடி 2.5 வயதிலே நிறுத்திவிட வேண்டும். அப்படி நிறுத்திவிட்டால் அது பால்குடி மறந்துவிடும். இல்லாவிட்டால் அது வாலிபமானாலும் அந்த பால்குடி ஆசையின் மீதே இருக்கும் என்பதாக ஒரு செய்தியை சொன்னாங்க. இரண்டாவது பைத்துல சொன்னாங்க, அந்த நப்சு நல்ல செயல்களையே செய்து கொண்டிருந்தால் கூட, நல்ல செயல்கள், தொழுகை, நோன்பு, இது போன்ற நல்ல நல்ல செயல்கள், உயர்வான செயல்களையே செஞ்சுட்டு இருந்தா கூட அது முழுமையாக நல்ல விஷயத்துக்கு கட்டுப்பட்டு இருக்குது, நல்லதுதான் செஞ்சுட்டு இருக்குது என்பதாக அதை கண்காணிக்காமல் விட்டு விடாத, அப்போதும் அதை நீ கண்காணித்துக் கொண்டே இரு. ஏனென்றால் அந்த நல்ல செய்திகளுடைய ஊடாக, அந்த நல்ல விஷயங்களினுடைய உட்பகுதியாக அது தீய விஷயங்களை நினைத்து கொண்டே இருக்கலாம். அல்லாஹ்விற்காக தொழுதால் அது சுவனத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். அதே பிறருக்கு காட்டுவதற்காக தொழுதால் அது நரகத்தில், வயல் என்ற அந்த நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதாகவெல்லாம் திருமறை வசனங்கள் பேசுகிறது அல்லவா? அதுபோன்று நல்ல உயர்ந்த செயல்களை செய்தால் கூட அந்த நப்சை நீ நம்பி விடாதே, அவைகளின் மீது நீ கண்காணிப்பு செலுத்திக் கொண்டே இரு என்பதாக இரண்டாவது செய்தி சொன்னாங்க. இது மார்க்க விஷயத்தில் மட்டும்தானா இந்த செய்தி என்பதாக பார்த்தா இல்ல இல்ல, நம்ம உலக விஷயங்கள்லயே அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன் கேளுங்க என்பதாக சொல்லி, ஒரு மனிதனுக்கு இன்பம் தரக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் அவனுக்கு துன்பம் தரக்கூடிய ஒன்றாக மாறிவிடுது. உதாரணமாக நம்ம கறி சாப்பிடுறோம், அந்த கறியில கொழுப்பு இருக்குது. அந்த கொழுப்பு தான் இருக்கிறதுலேயே, கறிகளை இருப்பதிலேயே மிக சுவையானது என்பதாக நாம் எல்லாம் அறிவோம். அந்த கொழுப்பு அளவுக்கு அதிகமாக நாம சாப்பிட்டோம்னா அதே நமக்கு நஞ்சாக மாறிவிடுகிறது அல்லவா? அது போன்றுதான் என்பதாக ஒரு உதாரணத்தையும் சொல்லி தந்தாங்க. இப்படி வரிசையா சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அடுத்த அடிகளை சொல்றாங்க, வஹாலிஃபின் நஃப்ஸ வ ஷைத்தான ஃபஅஸிஹிமா வஇன்ஹுமா மஹலா கன்னுஸ்ஹ ஃபத்தஹிமி.
முதலாவதாக இந்த நப்சுக்கு, இந்த மனோ இச்சைகளுக்கு நீ மாறு செய்து விடு. அடுத்தபடியாக இந்த மனோ இச்சைகளுக்கு நீ மாறு செய்வதை போன்று இந்த ஷைத்தானுக்கும் மாறு செய்து விடு. அல்லாஹ் தஆலா மனிதனுடைய ஆக பெரும் விரோதி என்பதாக அறிமுகம் செய்து வைப்பது ஷைத்தானை தான். அந்த ஷைத்தானை விட கடுமையாக நீ முதன்மையாக பயப்பட வேண்டியது, மாறு செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இந்த நப்சு தான் என்பதாக சொல்லி சொல்றாங்க. இந்த நப்சும் ஷைத்தானும் எதை சொன்னாலும் நீ உடனே அதற்கு மாறுபட்டு விடு, அதற்கு மாறு செய்து விடு. இது சில வேளைகள்ல நல்ல விஷயங்கள் சொல்வதை போன்று உனக்கு உபதேசம் செய்யும். நல்ல விஷயங்கள் சொல்ற மாதிரி தான் சொல்லும். அப்படி சொன்னால் கூட அதை நீ நம்பாத, அவைகளை நீ கண்காணித்துக் கொண்டே இரு, அவைகளை நீ சந்தேகம் கண் கொண்டே பார்த்துக்கொள் என்பதாக சொல்லி சொல்றாங்க. நப்சு சொல்லிடுச்சுன்னா எதையுமே நீ கேட்டு நடக்காத என்பதாக சொல்லி சொல்றாங்க. அடுத்த அடிகள்ல சொல்றாங்க, வலா துதிஇ மின்ஹுமா ஹஸ்மன் வலா ஹகமா வ அன்த தஅரிஃபு கைதல் ஹஸ்மி வல் ஹகமி. சில விஷயங்களை இப்படி உபதேசமாக உனக்கு எடுத்து சொல்லும், அப்போது நீ கேட்டு விடாத என்பதாக சொல்லிட்டாங்க. அடுத்தபடியாக அந்த நப்சு என்ன செய்யும், உபதேசத்தையும் நீ கேட்கலையா, அதற்கு ஒரு படி மேலாக நின்று இப்படியெல்லாம் செய்தாங்க, அதனால இவங்கெல்லாம் வெற்றி பெற்றாங்க என்பதாக ஒன்றை வாதிட ஆரம்பிக்கும். சென்ற நபர்களுடைய மிகப்பெரியவர்களுடைய வரலாறுகளையோ மற்ற விஷயங்களையோ சொல்லி உங்ககிட்ட வாதாட்டம் செய்யும். உன்னுடைய அறிவு சொல்வதை கேட்காமல் அந்த ஹவா நப்சு, அந்த மனோ இச்சை என்பது என்ன செய்யும், உன்னை வாதிட ஆரம்பிக்கும். இப்படி செஞ்சாங்க, அதனாலதானே அவங்க வெற்றி பெற்றாங்க, இதனால தானே அல்லாஹ்வுடைய நன்மைகளை பெற்றாங்க, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றாங்க, இப்படியெல்லாம் பல செய்திகளை அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக கொண்டு வந்து உன்னை சொல்லி வாதிட செய்ய ஆரம்பித்திரும். நீயும் அதனால இப்படி செய்ய என்பதாக அந்த நப்சு சொல்லும். அப்படி சொன்னால் கூட அந்த நப்சுக்கு நீ கட்டுப்பட்டு நடந்து விடாதே. ஏனென்றால் பல நேரத்துல நம்மளுடைய எதிரிகள் நம்மள்ட்ட வாதாடம் செய்வாங்க, மிக நுணுக்கமாக வாதிடுவாங்க, நம்ம பக்கம்தான் நியாயம் இருக்கும். ஆனா அவங்க கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாமல் திணறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட ஏற்படும். ஆகையினால எதிராளிகள் மிக நுட்பமாக மிக பல வழிகளிலே அவர்கள் தங்களுடைய வாதாட்டத்தை வச்சா கூட நீ அதை ஏற்றுக்கொள்ளாத, அப்படி இருந்தாலும் அந்த நப்சுக்கு நீ கட்டுப்பட்டு நடக்காத என்பதாகவெல்லாம் அந்த நப்சுக்கு எப்படி நாம மாறு செய்யணும் என்பதாக பல செய்திகளை நமக்கு அறிவுரையாக சொல்றாங்க. அப்ப இப்படியெல்லாம் கடுமையான கொடுமையான இந்த நப்சு இது ஏன் அறிவோடு எதிர்ப்பதமாகவே இருக்குது, அறிவு சொல்றதை கேட்க மாட்டேங்குது, அறிவுக்கு எதிரான பல விஷயங்களையே சொல்லிக் கொண்டு இருக்குது என்பதாக சில விளக்கங்களை கொண்டு வராங்க இதனுடைய விரிவுரையில. இத சில நேரடியாக விஷயங்களை சொல்லாம சில உதாரணங்கள் சொல்லி முதலாவதாக விளக்குறாங்க. முதலாவதாக அந்த செய்தியை பார்ப்போம். உதாரணம் என்ன சொல்றாங்கிறத பார்ப்போம். ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு ஒரு தலைவர் இருக்கிறாங்க. அந்த தலைவருடைய சொல் பேச்சு கேட்கக்கூடிய அந்த ஊருடைய முன்னேற்றத்துல பங்கு பெறக்கூடிய சில தொழிலாளர்கள் இருப்பாங்க. அந்த தலைவர் என்ன சொன்னாலும் கேட்டு செயல்படக்கூடிய சில நபர்கள் இருப்பாங்க. இப்படி தலைவருடைய நட்பையும் தலைவருடைய முஹப்பத்தையும் பெறக்கூடிய சமயத்துல உடனே ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு எதிர்ப்பாக சில நபர்கள் உருவாக ஆரம்பிச்சிருவாங்க. இவங்கெல்லாம் தலைவருக்கு உண்டான தொண்டர்கள். தொண்டுகள், ஊர்கள்ல தொண்டுகள் என்பதாக சில நபர்கள் இருப்பாங்க. அப்ப இவங்க என்ன செய்வாங்க, இவங்க எல்லாம் நல்ல எண்ணங்களை வாங்கிக்கிறாங்களா, முஹப்பத்தை வாங்கிக்கிறாங்களா, மக்கள் எல்லாம் போற்ற ஆரம்பிக்கிறாங்களா? அப்ப இவங்களுக்கு ஆப்போசிட்டாக சில நபர்கள் இருப்பாங்க. இவங்க வந்து தீய அடியாட்கள், அடியாட்கள் என்பதாக சொல்லலாம். இவங்களுக்கு இவங்க நல்லவர்களுடைய நல் பேர்களை கெடுக்க வேண்டும் என்பதற்காகவே இவங்க செயல்படுவாங்க. இவங்க தீயவர்கள் என்பதனால எல்லாவற்றையும் விட்டும் ஒதுங்கி நிற்பாங்களா என்பதாக பார்த்தோம்னா அப்படி இருக்க மாட்டாங்க. இவங்க நல்ல வேஷங்களையும் போட ஆரம்பிப்பாங்க. நல்லவர்கள் போல வேஷம் போடுவாங்க. இப்ப நல்லவர்கள் என்பதாக சில நபர்கள் இருக்காங்க, இவங்களுக்கு எதிர்ப்பதமாக தீய நபர்கள் என்பதாக சில நபர்கள் இருக்கிறாங்க. இப்ப இந்த நல்லவர்கள் யார், நடிப்பவர்கள் யார் என்பதை இந்த அரசர் தெரிஞ்சுக்கணும், இந்த ஊருடைய தலைவர் தெரிஞ்சுக்கணும். அப்ப இவருக்கு என்ன தேவைப்படுது? இவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய மந்திரி போன்ற சில நபர்கள் தேவைப்படுறாங்க. அப்படி எடுத்து சொல்லக்கூடிய அந்த நபர்கள் தேவைப்படுவாங்க. அதே மாதிரி இந்த மந்திரி சொன்னதை கேட்டு இவர் செயல்பட்டாலும் இந்த தீயவர்களை தடுப்பதற்காக, தீயவர்களுடைய தீமைகளிலிருந்து தன்னை தடுத்துக் கொள்வதற்காக காவல்துறை என்பதாகவும் சில நபர்கள் இவங்களை அடக்கி ஆள்வதற்காக காவல்துறை என்பதாகவும் அந்த ஊருக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க. இப்படி எல்லாம் வந்து ஒரு ஊர் நல்லபடியாக நடக்கணும்னா இப்ப வந்து அரசர் என்ன செய்யறாரு, இந்த தீய அடியாட்கள் சொல்வதை கேட்காமல் இந்த மந்திரியினுடைய தனக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய அந்த நபருடைய பேச்சை கேட்டு நல்ல அடியார்களை அடையாளம் கண்டு கொண்டு அவர்கள் சொல்வதை கேட்டுவிட்டால், அதே போன்று இந்த தீய அடியாட்களை காவல்துறை அதிகாரிகள் போன்று இவர்களை கொண்டு அடக்கி ஆண்டு விட்டால் இவர் இந்த ஊர் நல்லபடியாக செழிப்பாக இருக்கும். இதே மாதிரிதான் மனிதனுடைய தன்மைகளும் இருக்குது, மனிதனுடைய ஹவா நப்சும் இதே மாதிரிதான் இருக்குது. மனிதன் என்பதாக பார்த்தோம்னா இதுல ஒவ்வொருத்தனையும் நம்ம ஒவ்வொன்றுக்கும் உதாரணமாக சொல்லலாம்.